சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு நன்மை தரும் தகவலாக கூட்டுறவுத்துறை மூலம் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு கோடி பயிர்க்கடன் வழங்க இலக்கு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கூட்டுறவு துறை மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் பயிர்க்கடன் வழங்க ரூபாய் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி முப்பது கோடி ஆண்டு குறியீடு நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு விவசாயிகளுக்கு ரூபாய் இருநூத்தி இரண்டு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது என கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் தெரிவித்துள்ளார். கூட்டுறவு துறையானது கிராமப்புற ஏழை எளிய விவசாய பெருமக்களுக்கு பயிர்க்கடன் மற்றும் உரம் வழங்குதல் உள்ளிட்ட சேவைகளை வழங்குவதிலும் இதர அனைத்து பிரிவினருக்கும் பயிர்க்கடன், கால்நடை பராமரிப்பு கடன், மத்திய கால கடன், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் மற்றும் ஆதிதிராவிடர் பொருளாதார மேம்பாட்டு கடன், சுய உதவி குழு கடன் ஆகியவற்றை வழங்குவதில் பெரும் பங்கு வகிக்கிறது. அதன்படி ஈரோடு மாவட்டத்தில் கூட்டுறவு துறையின் மூலம் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று முழு நேர நியாய விலை கடைகள், முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது பகுதி நேர நியாய விலை கடைகள் என மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி இரண்டு நியாய விலை கடைகள் மற்றும் எண்பத்தி ஒன்பது நகரும் நியாய விலை கடைகள் செயல்பட்டு வருகின்றன. அதன்படி அரசால் வழங்கப்படும் விலையில்லா அரிசி, கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் துவரம் பருப்பு, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை மானிய விலையில் பொதுமக்களுக்கு நியாய விலை கடைகள் மூலம் விநியோகிக்கப்படுகின்றன. ஈரோடு மாவட்டத்தில் கூட்டுறவு துறையில் மாவட்ட அளவில் கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் அலுவலகமும், பொது விநியோக திட்டத்துக்கு என மண்டல அளவில் துணை பதிவாளர் விநியோக திட்டம் அலுவலகமும், சரக அளவில் ஈரோடு மற்றும் கோபி சரக துணை பதிவாளர் அலுவலகங்களும் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் பயிர்க்கடன் வழங்க ரூபாய் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி முப்பது கோடி ஆண்டு குறியீடு நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு விவசாயிகளுக்கு ரூபாய் இருநூத்தி இரண்டு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது. அதில் பட்டியல் இன மற்றும் பழங்குடியின மக்களுக்கு நடப்பு நிதியாண்டில் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை முன்னூற்றி இருபத்தி இரண்டு பேருக்கு ரூபாய் மூன்று புள்ளி எண்பத்தி ஒரு கோடி மதிப்பில் பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தி ஆறு முதல்வர் மருந்தகங்கள் செயல்பட்டு வருகின்றன என்றார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.